வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்திரம் பட்டா இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்திரம் ஒருத்தர்கிட்ட இருந்தால் அவர் உரிமைதாரரா, பட்டா அதே இடத்துக்கு வந்து பட்டா ஒருத்தர்கிட்ட இருந்தால் அவர் உரிமைதாரரா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து பத்திரன்றது வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு ஆவணம், சரிங்களா? பட்டான்றது வந்து பத்திரத்தை வச்சு மாற்றுற ஒரு வருவாய்த்துறை ஆவணம் தான் பட்டா. ஸோ இது தொடர்பாக வந்து மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு ரெண்டு வழக்குகள் நடந்தது. அந்த ரெண்டு வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு எஸ்ஏ நம்பர் எயிட்டி ஃபோர் பிரகாரம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க. பட்டா வச்சு ஒருத்தருடைய இடம் வந்து இவர் தான் உரிமைதாரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. இதே ரெண்டாயிரத்தி எட்டு எஸ்ஏ நம்பர் முந்நூற்றி பதினாலு பதின பதிமூணு பிரகாரம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட பத் பத்திரம் இருக்கா, அவர் தான் அந்த இடத்துக்கான உரிமைதாரர் அப்படின்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஃபைனலாக பார்க்கும்போது பத்திரம் பட்டா இதை பார்க்கும்போது பட்டான்றது வந்து வருவாய்த்துறையுடைய நிர்வாக ஆவணம் மட்டுமே. ஸோ ஒரு நீதிமன்றத்தை நம்ம அணுகும்போது, ஒரு இடம் தொடர்பாக பிரச்சனை தொடர்பாக அணுகும்போது பத்திரம் தான் வந்து முதன்மை ஆதாரமாகவும் பட்டா வந்து துணை ஆதாரமாகவும் தான் கருதப்படுது அப்படின்றது வந்து நிரூபணமாகுது. நன்றி, வணக்கம்.